PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கோட் திரைப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. நமது கேப்டன் காட்சிகள் எப்படி அமைந்திருக்குது என்று தான் பார்க்க போதும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோட் திரைப்படத்தில் முதல் காட்சியிலே வருகிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் இந்த படத்தோட ரியல் ஹீரோ. கொஞ்ச நேரம் வந்தாலும் மாசா வந்துட்டு போறாரு. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா விசில் பறக்க நமது கேப்டன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ரயிலில் போயிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபைட் சீன் கொடுத்துருக்காங்க. அந்த மொதல் ஃபைட் சீனே பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மாஸ்க் போட்டு அவரை கடத்திட்டு வருவாங்க. அந்த ட்ரெயினில் கேப்டனோட முகத்தை அப்படியே எடுத்து காட்டும் போது பார்த்தீங்கன்னா திரையரங்கிலே அள்ளு விடும். அந்த அளவுக்கு ஒரு விசில் பறக்கும். மாஸ்க் போட்டு கேப்டன் விஜயகாந்த் அப்படியே திரும்பி பார்க்கும்போது அந்த பழைய திரைப்படங்களில் வல்லரசில் அந்த மாதிரி வர சீன்களை திரும்பி பார்க்குற சீன் மாதிரி இருக்கும். சில டயத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஒரு பேசு விஜய் மாதிரி இருந்தாலும் ஆனால் அதில் கரெக்டாக அக்யூரேட்டாக கேப்டனோட பேசு அந்த அளவுக்கு தெரியாது. ஏஐயில் பண்ணியிருக்கனால கேப்டனோட பல விஷயங்கள்லாம் இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சீன்லாம் ரிஸ்க் பண்ணி எடுத்துருக்காரு. வெங்கட் பிரபுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிடுவோம். அந்த ஒவ்வொரு சீனில் அசைவில் அந்த ஃபைட் சீனில் கேப்டன் வருகிற அந்த சீனை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபைட்டும் அப்படி ஒரு மரணமாக பண்ணியிருப்பார். அவர் கேப்டன் பிரபாகரில் வச்சு தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாரு. அந்த கேப்டனுக்கு பிரபாகரில் வர சீன் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ட்ரெயினில் மேலே நின்று ஃபைட் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு ஃபைட் சீன்லாம் சீக்வன்ஸ் எந்த ஒரு இயக்குனராலையும் எடுக்க முடியாது. ஆனால் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோட் திரைப்படத்தில் ட்ரெயின் உள்ளவே கண்ணை வச்சு சண்டை போடுற மாதிரி எடுத்திருக்கிறாரு. ஏன்னா கேப்டன் விஜயகாந்துக்கு கண் இந்த மாதிரி துப்பாக்கியை எடுத்து அங்கே சுழட்டுறது, காலை சுழட்டி அடிக்கிற சீன் எல்லாமே கேப்டனுக்கு பிடிக்கும். இந்த கோட் திரைப்படத்தில் கொஞ்ச நேரம் தான் வராரு. அந்த கொஞ்ச நேரம் வரதை பார்த்தீங்கன்னா படத்தோட ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி ரசிகர்கள்லாம் எல்லாருமே ஐயோ தளபதியை காணுமேனு எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. ஆனால் மொதல் சீனில் வரதே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். செம்ம மாசாக இருப்பார். அந்த கேப்டன் பிரபாகரில் இருக்க அந்த இளமை தோற்றத்தை அப்படியே காமிச்சிருக்கிறாரு. என்ன இதில் கேப்டனோட ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்ப்பு நம்ம கேப்டன் அவர்களை ஒரு 20 நிமிஷமாவது உள்ள கொண்டு வந்திருக்கலாமான்னு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு கேப்டன் தான் முதல் இன்ட்ரோடக்ஷன்லேயே கேப்டன் தான் வாராரு. நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அந்த லுக்கில் காட்டுறது. இந்த சீனை பாருங்களேன், இப்போ வல்லரசில் கேப்டன் விஜயகாந்த் எப்படி இருப்பாரோ அப்படியே இருக்கிற மாதிரி அந்த உருவத்தை காமிச்சிருப்பாங்க. கேப்டனுக்கு ஸ்பீச் இல்லாட்டாலும் இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு கொஞ்சம் கேப்டனை ஒரு வெயிட் ரோலாக ஃபஸ்ட்டு காமிச்சிருக்காரு. தூள் கலப்பியிருப்பார். படம் திரையரங்கில் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு. கேப்டன் விஜயகாந்த் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கும் சீன்களை சில வரிகளை நாம் பார்த்துள்ளோம்.